வணக்கம். ஆதரவாளர்களுடன் தீவிர ஆலோசனை செய்யும் செங்கோட்டையன், அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு. என்ன நடக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோபியில் வந்து பார்த்திங்கன்னா கட்சியினருடன் நேற்று வந்து பார்த்திங்கன்னா தீவிர ஆலோசனையை நடத்தியிருக்கிறாரு அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுவதாகவும் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பானது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவில் இருந்து அன்வர் ராஜா, மைத்திரேயன் வெளியேறியதே அதிமுகவில் தென்மண்டலத்தில் ஒரு பெரும் சரிவு அப்படின்றத விமர்சிக்கப்படுவது நம்மால் பார்க்க முடிந்தது. அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு சார்பில் நடந்த பிப்ரவரி மாத அதிமுக பொது செயலாளர் பழனிசாமிக்கு அன்னூரில் நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இடம்பெறாததை கண்டித்து முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் விழாவை புறக்கணித்தார். தொடர்ந்து பழனிசாமியின் பெயரை கூட உச்சரிக்க தவிர்த்த செங்கோட்டையன் அவரது அதிருப்தியை வெளிப்படுத்தியது. எனினும் அவரை சமாதானப்படுத்த கட்சி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் கோபியில தன்னுடைய வீட்டில் நேற்று காலை பத்திரிகையாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் கோபியில வரும் 5ஆம் தேதி காலை செய்தியாளர்களை சந்தித்து மனம் திறந்து பேச இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் பொறுமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து கோபியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் சுமார் 3 மணி நேரத்துக்கும் மேலாக அவர் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறாரு. இதில் பவானி சங்கர் எம்எல்ஏ, பண்ணாரி மற்றும் ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்கள்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஆலோசனை கூட்டம் முடிந்து வெளியே வந்த செங்கோட்டையனிடம் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இணைப்பு குறித்து வலியுறுத்துகிறீர்களா என செய்தியாளர்கள் கேட்டபொழுது உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் 5ஆம் தேதி விடையளிக்கப்படும் என்றார் செங்கோட்டையன். கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக நிர்வாகிகள் செங்கோட்டையன் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவோம் என்றும் உச்சரித்தார்கள். செங்கோட்டையனுடைய அதிமுக தலைமைக்கும் இடையே ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் முற்றுப்புள்ளி வைக்கப்படாததால் கடந்த 6 மாதங்களாக பல்வேறு வதந்திகள் சமூக ஊடகங்களில் பரவி வந்தன. இதில் செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளார் என்ற வதந்தியும் ஒன்றாகும். இந்த நிலையில் வரும் 5ஆம் தேதி மனம் திறந்து பேச உள்ளதாக செங்கோட்டையன் அறிவித்துள்ளது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. பார்க்கலாம், நம்முடைய செங்கோட்டையன் எந்த அணிக்கு பக்கபலமாக நிற்க போறாரா அல்லது வேறு கட்சிக்கு செல்ல போறாரா இல்ல தனித்து நின்று தன்னுடைய பலத்தை காட்ட போறாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.